Praise the Lord. இன்றைக்கும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களை சந்திக்கிறதுல மிக மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் எப்போதும் நம்மளோடு இருக்கிறவராய் இருக்கிறார். எனக்கு இந்த ஊஞ்சலை பார்க்கும்போது ஒரு ஞாபகம் வந்துச்சு. என்ன ஞாபகம்னா, நான் சின்ன வயதுல அந்த ஊஞ்சலை ஆடிட்டு என் அம்மாவோடு இருந்த காரியங்கள் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஆண்டவர் சொல்றாங்க, உன் தாய் தேற்றுவது போல நான் உன்னை தேற்றுவேன். ஏன்னா என் ஆண்டவர் எனக்கு ஒரு தாயை போல இந்த நாளில இருக்கிறார். எத்தனை பேருக்கு அந்த அனுபவம் இருக்குது? கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். என் பிரியமானவர்களே, தேவன் உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராயிருக்கிறார். அவர் உங்களை பராமரிக்க போதுமானவராயிருக்கிறார். இன்னைக்கு தாய் தகப்பன் இல்லாத அநேக பிள்ளைகள் இதை பார்த்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, ஒரு தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். உலக பிரகாரமான தாயும் தகப்பனும் கொடுக்க முடியாத, எடுக்க முடியாத ஒரு அரவணைப்பும் ஒரு பாசத்தையும் ஒரு நேசத்தையும் என் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே நமக்கு காண்பித்திருக்கிறார். அந்த சிலுவை அன்பை ருசித்தவர்களாக இந்த நாளிலே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களிடத்திலே கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, தாய் தேற்றுவது போல நான் உன்னை தேற்றுவேன். தாயின் கருவிலிருந்து நான் உன்னை தெரிந்து கொண்டேன். இம்மட்டுமாய் தாங்கினேன், ஏந்தினேன், தப்புவித்தேன், சுமந்து வந்தேன். இனியும் நான் உன்னை தப்புவிப்பேன், இனியும் நான் உன்னை சுமப்பேன் என்று சொல்லி. ஆமென். பிரியமானவர்களே, அப்படியான இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். நாம் அவரை தொழுது கொள்ளுகிறது மாத்திரமல்ல, அவரை பின்பற்றி கொண்டிருக்கிறோம். அவருடைய அன்பை நாம் வெளிப்படுத்தி இந்த நாட்களில் அனைவரோடும் நாம் ஒருமனப்பட்டு தேவ ராஜ்யத்துக்கு என்று பிரயாசப்படுவோமா? வரிசை கூட ஜெபிக்கலாம். கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளுக்காய் கூட நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எத்தனையோ பிள்ளைகள் இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் எனக்கு தாய் இல்லை தகப்பன் இல்லை என்று சொல்லி இருக்கலாம். இப்பொழுது ஒரு தகப்பனுடைய கரம் இறங்கி வரட்டும், ஒரு தாயுடைய கரம் இறங்கி வரட்டும். ஒரு தாய் தேற்றுவது போல அந்த அன்பினாலே ஆண்டவரே நீர் பிள்ளைகளை தேற்றி வழி நடத்தும் சுவாமி. உமது கிருபைக்குள்ளாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். Praise the Lord.